வணக்கம், நான் உங்கள் Rajesh from mydigitalbrand. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற தலைப்பு how to upload a video in YouTube. அதாவது யூடியூப்பில் ஒரு வீடியோவை எப்படி அப்லோட் பண்ணுறதுன்றதை நாம் இன்றைக்கி பார்க்கலாம். யூடியூப்பில் ஒரு வீடியோ அப்லோட் பண்ணுறதுக்கு முன்னாடி சில விஷயங்களை நீங்கள் ரெடிமேடாக எடுத்து வச்சிருக்கணும். ஃபஸ்ட் திங் is title, அதாவது வீடியோவோட தலைப்பு, டிஸ்கிரிப்ஷன் ஆஃப் the video, அந்த வீடியோவை பற்றின எக்ஸ்ப்ளனேஷன், மூணாவது டேக்ஸ். சில டேக்ஸை வச்சு தான் அந்த யூடியூப் வீடியோவை ரேங்க் பண்ண முடியும். ஸோ அந்த டேக்ஸை நீங்கள் ரெடியாக வச்சுருக்கணும், அதை நம்ம பார்க்கலாம். ஃபோர்த்தாக வந்து ஒரு தம்ப்நெயில், அதாவது வந்து அந்த வீடியோவோட அட்ராக்டிவான இமேஜ் ஒன்று ரெடியாக எடுத்து வச்சுருக்கணும். ஸோ அந்த இமேஜை வச்சு தான் உங்களோட வீடியோவே டிஸ்பிளே ஆகும். ஸோ இந்த நாலு ஐட்டம்ஸை நீங்கள் ரெடியாக வச்சுருந்தீங்கன்னா நாம் இந்த யூடியூப் வீடியோவை அப்லோட் பண்ணலாம். நம்ம இப்போ ஸ்ட்ரெயிட்டாக யூடியூப் வீடியோ எப்படி அப்லோட் பண்ணுறதுன்றதை பார்க்கலாம். யூடியூப் அக்கௌண்ட்டை லாகின் பண்ணி வச்சுக்கோங்க. லாகின் பண்ணிவிட்டு உங்களோட ரைட் ஹேண்ட் கார்னரில் அக்கௌண்ட்டை கிளிக் பண்ணிவிட்டு யூடியூப் ஸ்டுடியோன்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். ஆப்ஷனை கிளிக் பண்ணது இந்த மாதிரி ஒரு ஸ்க்ரீன் வந்து உங்களுக்கு லோட் ஆகும். இந்த ஸ்க்ரீனோட ரைட் ஹேண்ட் கார்னரில் க்ரியேட்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். க்ரியேட்டை கிளிக் பண்ணுங்கள். அப்லோட் வீடியோஸ் கிளிக் பண்ணுங்கள். அப்புறம் உங்களோட ஃபைல், எந்த அப்லோ ஃபைல் வீடியோ ஃபைலை அப்லோட் பண்ண போகிறீங்களோ அந்த லொக்கேஷனுக்கு போய் உங்களோட வீடியோ ஃபைலை அப்லோட் பண்ணுங்கள். ஒன்ஸ் வீடியோ அப்லோட் ஆகிட்டு இருக்கும்போதே உங்களுக்கு டீட்டெயில் ஸ்க்ரீன் ஓப்பன் ஆகும். இந்த டீட்டெயில் ஸ்க்ரீனில் உங்களோட டைட்டில், அதாவது வீடியோவோட டைட்டிலை கொடுங்க, டிஸ்கிரிப்ஷன் கொடுங்க. அந்த வீடியோவில் நீங்கள் என்ன எக்ஸ்பிளைன் பண்ண போகிறீங்களோ அதனோட ஒரு ஷார்ட் டிஸ்கிரிப்ஷன் கொடுங்க. கொஞ்சம் கிளிக் பண்ணி கீழே வந்தீங்கன்னா தம்ப்நெயில்ன்ற ஒரு ஆப்ஷன் இருக்கும். அப்லோட் தம்ப்நெயில்ன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். உங்களோட தம்ப்நெயிலை அப்லோட் பண்ணுங்கள். அப்லோட் பண்ண பிறகு ஸ்க்ரோல் பண்ணி கீழே வாங்க. இங்கே ஒரு ஆப்ஷன் இருக்கும் உங்களுக்கு, வெதர் it's made for கிட்ஸான்ற ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதாவது வந்து இது வந்து கிட்ஸ்க்கான வீடியோவான்றது. ஸோ மோஸ்ட்லி நம்ம வந்து எஜுகேஷன் ரிலேட்டடோ இல்லை டெக்னிக்கல் வீடியோஸோ போடும்போது இந்த ஆப்ஷன் செலக்ட் பண்ணக்கூடாது. It's not made for கிட்ஸ்ன்றதை கொடுக்கணும். ஸோ ஜஸ்ட் கொடுங்க. ஏஜ் ரெஸ்ட்ரிக்ஷன் வந்து no, don't restrict my video to viewers over eighteen only அப்படின்ற ஆப்ஷன் நீங்கள் செலக்ட் பண்ணிவிடுங்க. செலக்ட் பண்ணிவிட்டு கீழே வந்தீங்கன்னா மற்ற ஆப்ஷன்ஸ் எல்லாம் டிஃபால்ட்டாக அப்படியே வச்சுருங்க. டேக்ஸ்னு ஒரு செக்ஷன் இருக்கும். அந்த டேக்ஸில் போய் ரிலவெண்ட் டேக்ஸ் நீங்கள் கொடுங்க. ஃபார் எக்ஸாம்பிள் உங்களோட வந்து நான் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து அப்லோட யூடியூப் வீடியோன்னு கொடுக்குறேன். ஸோ வந்து ஒரு யூசர் வந்து என்ன டேர்ம் வந்து சர்ச் பண்ணுவாருன்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? For example how to upload YouTube video அப்படின்ற ஒரு டேக் நீங்கள் கொடுக்கணும்னு நினச்சிங்கன்னா அந்த மாதிரி ரிலவெண்ட் டேக்ஸ் எல்லாம் இந்த டேக்ஸ் செக்ஷனில் கொடுங்க. கொடுத்துட்டு மற்ற ஆப்ஷன்ஸில் லாங்குவேஜ் அண்ட் கேப்ஷன் சர்டிஃபிகேஷன் கீழே இருக்கும். அதில் வீடியோ லாங்குவேஜ் வந்து நீங்கள் தமிழில் போடுறதா இருந்தால் தமிழ்னு கொடுங்க. ரெக்கார்டிங் டேட் அண்ட் லொக்கேஷன் கொடுங்க. ரெக்கார்டிங் டேட் என்றைக்கு நீங்கள் ரெக்கார்ட் பண்ணுறீங்களோ இல்லை அப்லோட் பண்ணுறீங்களோ அன்னோட டேட் அண்ட் வீடியோ லொக்கேஷன், நீங்கள் எந்த லொக்கேஷனில், நான் சென்னைன்னு கொடுத்துருப்பேன், அதே போல் நீங்கள் சென்னைன்னு கொடுங்க. சென்னை லொக்கேஷனாக இருந்தால் இல்லை வேறு லொக்கேஷனில் இருந்து அப்லோட் பண்ணுறீங்கன்னா நீங்கள் அந்த லொக்கேஷனை கொடுங்க. மீதி ஆப்ஷன்ஸ் எல்லாம் நீங்கள் டிஃபால்ட்டாக வச்சுக்கோங்க. கேட்டகிரின்னு ஒரு செக்ஷன் இருக்கும். அந்த செக்ஷனுக்குள்ளே வந்து நீங்கள் எஜுகேஷன் ரிலேட்டட் வீடியோ போட்டிங்கன்னா எஜுகேஷன் கொடுங்க. அப்படி இல்லை இது ஒரு பிளாக் செக்ஷன் அப்படின்னா நீங்கள் பீப்புள் அண்ட் பிளாக்ஸ்னு ஒரு செக்ஷன் இருக்குது. அதை தவிர கேமிங்னா கேமிங் கொடுங்க. ஸோ உங்களோட ரிலவெண்ட் கேட்டகரியை பேஸ் பண்ணி உங்களோட கேட்டகரியை செலக்ட் பண்ணிவிடுங்க. கமெண்ட்ஸ் அண்ட் ரேட்டிங்ஸ்னு இருக்கும். அதை வந்து நீங்கள் டிஃபால்ட்டாக ஆப்ஷன் ஆன் வைங்க. அப்போ தான் உங்கள் யாராவது கமெண்ட்ஸ் கொடுக்கணும்னு நினச்சாங்கன்னா உங்களுக்கு கமெண்ட்ஸ் கொடுக்க முடியும். நீங்கள் இது வேண்டாம் நீங்கள் நினச்சிங்கன்னா இதை ஆஃப்ன்ற ஒரு ஆப்ஷன் யூஸ் பண்ணி ஆஃப் பண்ணிங்கன்னா யாரும் உங்களுக்கு வந்து கமெண்ட் வந்து உங்கள் வீடியோவுக்கு கொடுக்க முடியாது. ரிமைனிங் ஆப்ஷன்ஸ் எல்லாம் டிஃபால்ட்டாக வச்சுட்டு நெக்ஸ்ட்டுன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டுன்ற ஆப்ஷன் நீங்கள் வந்ததும் வீடியோ எலமெண்ட் ஸ்க்ரீனுக்கு போயிடும். இந்த வீடியோ எலமெண்ட் ஸ்க்ரீனில் சில எண்ட் ஸ்க்ரீன்ஸ் எல்லாம் ஆட் பண்ணலாம். அதாவது வந்து ஒரு வீடியோ முடிஞ்சோடனே அடுத்து என்ன வீடியோ வரணும், சப்ஸ்கிரிப்ஷன் வந்து பண்ண சொல்லி யூசர்ஸை நீங்கள் வந்து எஜுகேட் பண்ணலாம். பட் இதெல்லாம் வந்து நம்ம அட்வான்ஸ் செக்ஷனில் போகலாம். ஆஸ் ஆஃப் நோ ஒரு பேசிக் வீடியோ அப்லோட் பண்ணுறதுக்கு இதெல்லாம் வந்து இம்பேக்ட் பண்ண போகிறதில்ல. ஸோ நெக்ஸ்ட்டுன்னு கிளிக் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு செக்ஷனுக்கு போங்க. நெக்ஸ்ட்டு கிளிக் பண்ணதும் செக்ஸ்ன்ற ஒரு ஸ்க்ரீனுக்கு போகும். இது நத்திங் பட் யூடியூப் வந்து உங்களோட வீடியோவையும் கண்டென்ட்டையும் செக் பண்ணும். இது ஏதாவது காப்பிரைட் இஷ்யூஸ் இருக்கா, இல்லை வயலேஷன்ஸ் எதாவது இருக்கான்னு சொல்லிட்டு. உங்களோட வீடியோ வந்து எந்த இஷ்யூஸும் இல்லாமல் இருந்ததுன்னா ஆட்டோமேட்டிக்காக இந்த செக்ஸ் எல்லாம் முடிஞ்சு செக்ஸ் கம்ப்ளீட்டட்னு ஒரு ஆப்ஷன் வரும். முடிஞ்ச பிறகு நீங்கள் நெக்ஸ்ட்டுன்றதை கொடுங்க. அதாவது காப்பிரைட் வந்து நோ இஷ்யூஸ் ஃபவுண்டுன்னு வரும். வந்த பிறகு நீங்கள் நெக்ஸ்ட்டுன்ற ஒரு ஆப்ஷனை கிளிக் பண்ணி விசிபிலிட்டி ஸ்க்ரீனுக்கு போயிடுங்க. இதுதான் ஃபைனல் ஸ்டெப்பு. இந்த ஸ்டெப்பில் வந்துட்டு ப்ரைவேட், அன்லிஸ்டட், பப்ளிக்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். ப்ரைவேட்னா ப்ரைவேட்டாக இருக்கும் வீடியோ, அன்லிஸ்டட்னா உங்கள் வீடியோ வந்து லிஸ்ட் ஆகாது. பப்ளிக்ன்ற ஆப்ஷன் தான் நீங்கள் செலக்ட் பண்ணணும். பப்ளிக்ன்ற ஆப்ஷன் செலக்ட் பண்ணி நீங்கள் பப்ளிஷ் பண்ணிங்கன்னா அந்த வீடியோ வந்து எல்லாருக்கும் விசிபிளாக இருக்கும். சர்ச் பண்ணாங்களும் உங்களோட வீடியோ வந்து விசிபிளாக எல்லாருக்கும் வரும். ஸோ பப்ளிக்ன்ற ஆப்ஷனை செலக்ட் பண்ணி பப்ளிஷ்ன்ற ஆப்ஷனை நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக ப்ராசஸிங் நடக்க ஆரம்பிச்சிடும். ஆஃப்டர் சம் டைம் உங்களோட வீடியோ ப்ராசஸிங் ஆன பிறகு அது வந்து கண்டென்ட்ற செக்ஷனில் பார்த்தீங்கன்னா உங்களோட வீடியோ வந்து டிஸ்பிளே ஆகும். ஸோ that's it. உங்கள் வீடியோ வந்து அப்லோட் ஆகிடுச்சுன்னு அர்த்தம். இந்த லிங்க்கை நீங்கள் எடுத்து நீங்கள் வேறு யாருக்கா ஷேர் பண்ணுறதா இருந்தால் ஷேர் பண்ணலாம். யாராவது யூடியூப்பில் வந்து சர்ச் பண்ணாங்கன்னா ரிலவெண்ட் டேக்ஸோ டேர்ம்ஸோ வச்சு சர்ச் பண்ணாங்களோ உங்கள் வீடியோ வந்து லிஸ்டிங் ஆகும். ஸோ இப்படி தான் வந்து நீங்கள் உங்களோட யூடியூப் வீடியோவை அப்லோட் பண்ணணும். இன்றைக்கி நான் சொன்ன டாபிக் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்குன்னு நான் நம்புகிறேன்.
நம்மளோட அடுத்த செஷனில் அப்லோட் பண்ண வீடியோவை எப்படி ரேங்க் பண்ணுறதுன்றதை பார்க்கலாம்.
உங்களுக்கு ஃபர்தராக என்னோடய வீடியோஸ் உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷனாக வரணும்னா என்னோடய சேனலை வந்து நீங்கள் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா என்னோடய ஃபர்தர் வீடியோஸ் வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரதுக்கு வாய்ப்புகள் அதிகம். Thanks for வாட்சிங் the channel.